வணக்கம் மாணவர்களே, இன்றைக்கி வந்து ஒன்பதாம் வகுப்பு அறிவியலில் முக்கியமான கொஸ்டின்லாம் பார்க்கலாம். இந்த 6 கொஸ்டின் பார்த்துங்க. அதோட அந்த வெர்னியர் அளவுகோல் மூலம் ஒரு தேநீர் குவளையின் விட்டத்தை கண்டறியும் அந்த கேள்வியை நல்லா பார்த்துங்க. இது பார்த்துட்டிங்கன்னா ஏதாவது ஒரு டீட்டெயிலை 7 மார்க்கில் அட்டன் பண்ணிடலாம். இந்த பல்வேறு வகையான இயக்கங்கள்லாம் 4 மார்க்கில் வர வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து தேர்ட் லெசனில் இந்த கொஸ்டினும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், திரவமானியின் அமைப்பு. அடுத்து 10th லெசனில் வேதியியலில் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஏதாவது ஒரு ரீசனிங் கொஸ்டின் கேட்பாங்க. தனிமம் சேர்மம் அட்டவணைப்படுத்துக, வேறுபாடுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அல்லது டிண்டால் விளைவு, இது ரெண்டுத்துல ஒரு கொஸ்டின் மாறி மாறி வருது. அடுத்து 11th lesson, oxygen மற்றும் சல்ஃபரின் அணுக்களின் அணு அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். அப்புறம் அணியன் நிறையன் கொடுத்துட்டு அதில் உள்ள எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரானின் எண்ணிக்கை, இந்த கணக்கு நல்லா பார்த்துங்க. அடுத்து 17ஆம் பாடத்தில் கொட்டும் செல்கள் என்றால் என்ன, மீன்களின் சிறப்பு பண்புகள், கணுக்காலிகள், அனலிடா, இந்த ரெண்டு கொஸ்டின்ல ஏதாவது ஒரு கொஸ்டின் 18ஆவது லெசனில் வர வாய்ப்புகள் அதிகம். 19வது லெசனில் அந்த 3வது கொஸ்டின் அடிக்கடி கேட்குறாங்க. இல்லை திசை சார்பு அசைவு, திசை சாரா அசைவு வேறுபடுத்துக. இது போன்ற கேள்விகளை பார்க்கறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது இல்லாமல் பொறுத்துக வினாக்களை கண்டிப்பாக பார்த்துங்க. கண்டிப்பாக ஒரு 4 மார்க் கொஸ்டினில் ஒரு பொறுத்துக வினா வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
வேதியியலில் 12ஆம் பாடமும் பரீட்சைக்கு உண்டு. அதில் இந்த 2 கேள்வியும் ரொம்ப முக்கியமான கேள்விகள், நல்லா படித்துங்க. பிக் கொஸ்டினில் வர வாய்ப்பு இருக்குது.